இதெல்லாம் நம்ம தோட்டத்தில் எடுத்ததுங்க. பாருங்கள், கொடி உருளையெல்லாம் முளைச்சி வந்துடுச்சு. அப்புறம் மஞ்சள் இங்கே பாருங்கள், எல்லாமே தானாக காஞ்சி எல்லாம் முளைச்சி வந்துட்டுருக்கு. நம்ம இப்போது இந்த தொட்டியில் ஊனி வச்சுப்போம், முளைக்க போட்டுருவோங்க. வெறும் இது இது ரெண்டுலேயும் கோகோ பிட்டு மட்டும்தான் வச்சுருக்கேன். மண் அங்கங்கே ரெடி ஆகிட்டுருக்குங்க, நிரப்பி வச்சுருக்கேன். கொஞ்சம் அது பர்மனெண்ட் ஆகணும். பாருங்கள், நம்ம என்ன பண்ணுவோம், இப்போது இது கொடி உருளையை நட்டுவோம், சரிங்களா? இதுக்கப்புறம் அடுத்து மஞ்சள் நட்டுவோங்க, நடவு பண்ணுவோம். இதெல்லாம் முளைச்சி வந்துட்டுருக்கு. நம்ம மண் ரெடியாக வரைக்கும் இதில் வைப்போம் பாருங்கள். அப்புறம் எடுத்து நடவு பண்ணும்போது இப்போ வந்து நம்ம இது பண்ணி விட்றோம். முளைப்பு வந்தது இதை வந்து இன்னும் நான் நடவு பண்ணுறோம். பார்த்திங்களா? இது எல்லாமே இஞ்சி, மஞ்சள். பாருங்கள், நம்ம தோட்டத்தில் பறித்த மஞ்சள். இதெல்லாம் விதைக்கு எடுத்து வச்சுருந்தேங்க, எல்லாம் முளைச்சி வந்துட்டுருக்கு பாருங்கள். பாருங்கள், கொடி உருளை நடவு பண்ணிட்டோம். இதோட இந்த பாருங்கள், இந்த இந்த மஞ்சளுக்கும் நம்ம விரலி மஞ்சளுக்கும் லக்டவுன் மஞ்சளுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் தெரியுது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னாவே வலு வலு வலுன்னு இருக்குது. பார்த்தீங்களா கலரு? இதோட கலர் பாருங்கள், இந்த கலருக்கு இந்த கலருக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதுங்களா? இதே வந்து நம்ம இப்போ இதில் நட்டி வைப்போம், மேலே பார்த்து நட்டி வைப்போம். இந்த ம இதில் போட்டு வச்சாவே முளைப்பு வந்துருங்க, ஓரளவுக்கு காஞ்சிருக்கு. அப்புறம் இதில் வந்து நம்ம இந்த மஞ்சளை நடவு செய்வோம். விரலி மஞ்சள் பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் மண் ரெடி பண்ணியே வச்சிட்ருக்குறேங்க. அப்பப்போ ரெடி பண்ணிகிட்டே இருக்கிறேன். கொஞ்சம் மண் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நடவு பண்ணால் தான் நம்மளுக்கு இப்போ நாளையிலேருந்து அக்னி பிறந்துடும். அப்புறம் நடவு பண்ணுறதுக்கு இது இப்பயே பண்ணிக்கலான்னு பண்ணிகிட்ருக்கேன். சரிங்களா? அடடடடட, இது என்ன மஞ்சள்? சரி, இது வேண்டாம்.
இதெல்லாம் முளைச்சி வந்துருச்சுங்க. எத்தனை தொட்டி? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு தொட்டி வைப்போம். ஒரு தொட்டிக்கு ரெண்டு விதம் வைப்போம். சரிங்களா? இதில் வேறு ஒன்றும் இல்லைங்க, கோகோ பீட்டு மட்டும்தான் நிரப்பி வச்சுருக்கேன். நல்லா செடி முளைச்சி வந்ததுக்கப்புறம் காமிக்கிற பாருங்க எடுத்து நடவு பண்ணுறதை. இந்த வருஷம் விரலி மஞ்சள் மட்டும் மூன்றரை கிலோ எடுத்திருக்கு. அடுத்த வருஷத்துக்கு ஒரு ஆறு கிலோ ஏழு கிலோ எடுத்துடணுங்க. அத்தனை தொட்டியில் நடவு பண்ணணும். அப்போ தான் நம்ம வருஷத்துக்கு மஞ்சத்தூள் வாங்க வேண்டியதில்லை. இப்போது நானூறு கிராமுக்கு மேலே வந்திருக்கு பொடி மூன்றரை கிலோ மஞ்சளுக்கு. சரி, இது என்ன மஞ்சள்? லக்டவுன் மஞ்சள் போல். இதை எப்படி வச்சிருவோம். சரிங்க. இன்னும் கிழங்கு வகையெல்லாம் இருக்குங்க. அதெல்லாம் எதில் நடவு பண்ணுறதுன்னு தெரியல, அதுக்கு ரெடி பண்ணணும். பாருங்க, இப்போ வந்து கொடி உருளையும் இதில் வந்து லக்டவுன் மஞ்சளும் இதில் விரலி மஞ்சளும் போட்டு வச்சுருக்கேன். இன்னொரு தொட்டியில் இன்னும் இதெல்லாம் இருக்குது, எடுத்து நடவு பண்ணணும். இப்போ நடவு பண்ணினீங்கன்னா நம்ம பொங்கலுக்கு கரெக்டாக அறுவடை பண்ணிக்கலாங்க. நல்லாயிருக்கும், அப்படியே திரட்சியாக வரும். மண்ணெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறத காமிக்கிறேன். சரிங்களா? பாருங்கள், இது இஞ்சி, இதையும் நடவு பண்ணிக்கலாம். இது நம்ம வீட்டில் இந்த கிழங்கு இருக்குது, ஆனால் இன்னும் முளைச்சி வரலைங்க. இது இப்போ நான் கடையில் வாங்கிட்டு வந்தேன் ரெண்டு கிழங்கு. அது வாடிக்கிட்டே வருது, இன்னும் முளைப்பு வரல. இது முளைச்சிருக்கு, பார்க்கலாம், நடவு பண்ணலாம். இது என்னென்னா ஆட்டுக்கொம்பு காவல்லி கிழங்கு, காஞ்சுதான் இருக்குது. அதே மாதிரி நம்ம வீட்டில் அறுவடை பண்ணது இருக்குது, பார்ப்போம். வரலைன்னு என்ன பண்ணுறதுன்னு ரெண்டு பீஸ் வாங்கிட்டு வந்தேங்க. இதையும் நடவு பண்ணிடலாம். ஆட்டுக்கொம்பு காவல்லி கிழங்கு வேற ஒரு தொட்டியில் தான் மண் எல்லாம் எடுத்து போட்டு அப்புறம் வைக்கணும்.